இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலன் அடுத்த ஏழு நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை பார்க்க போகிறோம். ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை முதல்ல துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்த்துருவோம். சந்திரன் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் உங்களுக்கு ராகு இருக்குது. இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் தேவையற்ற கவலைகளை தரும் நண்பர்களுடன் நீங்கள் அதிகம் பழக வேணாம். அப்படி பழகாட்டினா உங்கள் மன ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். மாமியார் மூலம் நிதி நன்மைகள் பெறுவீங்க. இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் வரும் பல வகையான நிதி சிக்கல்களிலிருந்து கண்டிப்பாக விடுபட முடியும். இந்த சூழ்நிலையில் இந்த பணத்தை சரியான இடத்துல முதலீடு செஞ்சு நீங்கள் ஒதுக்கணும். இல்லைன்னா நீங்களே தீங்கு செஞ்சுக்கிருவீங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் நிம்மதியான மற்றும் அமைதியான வாரத்தை அனுபவிக்கணும். மக்கள் பிரச்சனைகளுடன் உங்கள்கிட்ட வந்தாங்கன்னா அவர்களை புறக்கணிக்கணும். உங்கள் மன அமைதியை குலைக்க விட வேணாம். இதை செயல்பட முடிஞ்சால் வீட்டில் இருக்கையில் உங்கள் தொலைபேசியை மூடி வைக்கணும். இந்த வாரம் சந்திரன் லக்னத்திலிருந்து அஞ்சாவது வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரு. உங்கள் பதவி உயர்வு அடிப்படையில் பல பெரிய வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் ஒவ்வொரு வாய்ப்பையும் கவனமாக சிந்திச்ச பின்னாடி அதை பயன்படுத்தணும். ஏன்னா உங்கள் உணர்ச்சிகளால் நீங்கள் தகுதியான அளவுக்கு லாபம் சம்பாதிக்க முடியாமல் போகலாம். வீட்டிற்கு சில தேவையற்ற விருந்தினர்கள் வர்றாங்க. மாணவர்கள் ஒரு வாரம் முழுவதையும் வீணடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் முடிஞ்சால் நண்பர்கள் வீட்டுக்கு போய் படிக்கணும். இல்லைன்னா வரவிருக்கும் தேர்வில் விளைவுகளை சந்திக்க நேரும். பரிகாரம்னு பார்த்திங்கன்னா ஓம் சுக்ராய நமகன்னு தினமும் முப்பத்தி மூணு முறை ஜெபிக்கணும்.
விபரீதமான ராஜயோகம் தரக்கூடிய வாரம் இந்த வாரம். ராசி அதிபதி சுக்கிரன் விரயஸ்தானத்தில் நீச்சம். ராசி அதிபதிக்கு செவ்வாய் குரு பார்வை, மனக்கவலைகள் அகலும். உங்களது ஆலோசனையை குடும்பத்தினர் ஏற்பாங்க. குடும்ப உறுப்பினர்களிடையே இணக்கமான சூழல் நிலவும். நிலுவையில் உள்ள வாடகை வருமானம் வரும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சித்திக்கும். உயர் அதிகாரிகளால் ஏற்பட்ட மனக்கசப்பு மாறும். மனைவி வழி சொத்தை உயிலை நீங்கள் மாற்றம் செய்ய நினச்சிங்கன்னா உங்களுக்கு மாமனார் வழியில் சில பிரச்சனைகள் இருந்தது விலகும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வேலைவாய்ப்பு சித்திக்கும்.
மனக்கசப்பு எல்லாம் மாறி மாமனாரிடமிருந்த எதிர்ப்புகள் அகலக்கூடிய காலகட்டமாக எல்லாமே சுபமாக நடக்கும். அசையும் அசையா சொத்து வாங்கிறது, விற்பது, பராமரிப்பது போன்ற காரியங்களை எச்சரிக்கையுடன் செயல்படணும். எதிரிகளிடமிருந்து வந்த போட்டி பொறாமைகள் மறையும். தொழிலில் சீரான சிறப்பான முன்னேற்றம் உண்டாகும். பேச்சை மூலதனமாக கொண்ட தொழில், கமிஷன் அடிப்படையான தொழில், இந்த தொழில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சாதகமான காலம். சிலருக்கு அஷ்டம குருவால் விபரீத ராஜயோகம் உண்டாகும். உயில் சொத்து அதிர்ஷ்ட பணம் கிடைக்கும். பிரிந்த தம்பதிகள் கூடி மகிழ்வாங்க. தேக சுகம் ஏற்படும். விநாயகரை வழிபட்டா சங்கடங்கள் எல்லாம் விலகும். தொடர் முயற்சி மூலம் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி காணலாம். உங்கள் நலம் விரும்பிகள் மற்றும் நண்பர்களின் ஆதரவை பெறுவீங்க. நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் நற்பலன்கள் அடையலாம். பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு சிறந்தது. சமமான நாள், சவாலான நாள். சாதகமான பலன்களுக்கான அதிக முயற்சி எடுக்கணும். அமைதியற்ற உணர்வு உங்கள் வளர்ச்சியை பாதிக்கும் வண்ணம் இருக்கும். நம்பிக்கையும் மன உறுதியும் பதினொன்றாம் தேதி இருக்கிறது அவசியம். தைரியமின்மையால் பிரச்சனைகள் உருவாகுது. எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கணும். பன்னிரெண்டாம் தேதி அதிக சிந்தனைகள் காரணமாக மனதில் குழப்பம் ஏற்படுது. வெற்றிகள் காண கடினமாக உழைக்கணும். உங்கள் இலக்குகளை அடைய முடியலை, சில தடைகள் ஏற்படுது. பதிமூணாம் தேதி ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் இந்த நாளை சிறந்ததாக்கலாம். அதன் மூலம் ஆறுதல் மற்றும் திருப்தி கிடைக்கும். நற்பலன் காண திட்டமிட்டு செயல்படணும். பதினாலாம் தேதி உங்கள் செயல்களை கண்காணிக்கணும். உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் போராடணும். சூழ்நிலையை பொறுமையிடணும், உறுதியிடணும், எதிர்கொள்ளணும்.
விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் ராசியிலேருந்து நான்காவது வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரு. வாழ்க்கையில் எந்த விதமான சிரமங்களும் உங்கள் மன அமைதியை கெடுத்துரும். இந்த சூழ்நிலையில் சிறந்த ஆரோக்கிய வாழ்க்கைக்கு உங்கள் உடலுக்கு தொந்தரவு கொடுப்பதை தவிர்த்துருங்க. இந்த நேரத்தில் சந்திரன் ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் வியாழன் இருக்குது. உங்களுக்கு நிதி நன்மைகள் கிடைப்பது இல்லாமல் பல புதிய நிதி திட்டங்களை எதிர்கொள்ளும் வாய்ப்புகளும் வரும். இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்னாடி முதலீடு தொடர்பான அனைத்து நன்மைகள் மற்றும் தீமைகளை கவனமாக பரிசீலிக்கணும். இதற்கு பார்த்தீங்கன்னா அனுபவம் உள்ள ஒருவரின் உதவி உங்களுக்கு தேவை. உற்சாகத்தில் அவங்கள்ட்ட எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்க வேணாம். அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்கள் கூட இயல்பாகவே சில தொந்தரவுகள் தோன்றும். உங்கள் சகாக்கள் அல்லது வேலையில் உள்ள மற்றவங்க உங்கள் நேரத்தை அதிகம் கேட்பாங்க. இந்த மாதிரி சொந்த வழியில் உங்கள் வாழ்க்கையை வாழ முடியலை அப்படிங்க உணர்வீங்க. நீங்கள் இந்த வாரம் உங்கள் மீது கோபமே படுவீங்க. இதற்கு அனுபவமுள்ள ஒருவரின் உதவியை நாடணும். உங்கள் குடும்பத்தின் ஒருவரின் குறுக்கீடால் சொந்த வழியில் போக முடியாமல் இருக்கும்.
பணியிடத்தில் உள்ள ஒருவர் உங்கள் பெருந்தன்மையையும் மென்மையும் பயன்படுத்திக்கிடுவார். இந்த வாரம் குறிப்பாக மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த காலகட்டத்தில் அவங்க முன்பு முயற்சி செஞ்சு கொண்டிருந்த சில வெளிநாட்டு கல்லூரியில் அனுமதி பெறலாம். இந்த நேரத்தை முழுமையாக பயன்படுத்தி உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் இருபத்தேழு முறை பௌமையான மகன்னு சொல்லணும்.
குறிக்கோளுடன் செயல்படும் வாரமாக இந்த வாரம் அமையும். ராசி அதிபதி செவ்வாய் அஷ்டமஸ்தானம் போனாலும் ராசியை குரு பகவான் பார்க்குறாரு. இதனால் பய உணர்வு நீங்கும், மனச்சஞ்சலம் அகலும், ஆன்ம பலமும் நம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்காலத்துக்கு என்னென்ன தேவைன்னு அறிஞ்சு அதை நீங்கள் பக்குவமாக உட்காந்து திட்டம் போடுவீங்க. தொழிலில் உன்னத நிலையை அடைய முடியுது. செல்வாக்கு, திறமை மற்றும் நீங்கள் அதிகமான கௌரவத்தோடு செயல்பட்டு சிறப்பு பெருமையும் அடைய முடியும். தொழில் போட்டிகள் நீங்கி திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். வீடு கட்ட தேவையான கடன் அல்லது புதிய தொழில் கடன் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்துல சக ஊழியர்களிடம் இருந்து வேற்றுமை மறையும். ஊடகங்களில் பணிபுரிஞ்சிங்கன்னா தனித்திறமை வெளிப்படும். நோய் நொடிகள் நிவர்த்தியாகும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீடு மாற்றம், வேலை மாற்றம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம் செய்ய போகிறீங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகும். வீண் அலைச்சல் விரயம் தொடரும். கொடுக்கல் வாங்கல்ல சிரத்த தேவை. விரயத்தை சுபமாக்க முயற்சிக்கிறது நல்லது. அரசியல் பிரமுகர்களின் செல்வாக்கு ஓங்கும். சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் அகவல் படிக்கணும்.
விருச்சிகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் வார தொடக்கத்திலேயே உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும். உங்கள் லட்சியங்களை அப்போ தான் அடைய முடியும். சிறந்த பலனை காண அப்போ தான் உங்களுக்கு முடியும். நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். ஒன்பதாம் தேதி நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். பத்தாம் தேதி சாதகமான நாள் உங்களுக்காக காத்திருக்கு. நல்ல நம்பிக்கை, ஆற்றல் மற்றும் உறுதி உங்கள் கண்ணோட்டத்தை நிர்ணயிக்கும் திறன் கொண்டதாக அமையும். இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன் தரும். பதினொன்றாம் தேதி ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் அளிக்கும். புத்திசாலித்தனமாக யோசிக்கிறது சிறந்த பலனை தரும். பனிரெண்டாம் தேதி மிதமான பலன்கள் கிடைக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துருங்க. பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நேர்மறை எண்ணங்களுடன் அணுகுமுறை கொள்ளணும். பதிமூணாம் தேதி நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டி வருது. அனுசரணையான போக்கின் மூலம் நன்மை கிடைக்கும். தடைகள் ஏற்பட்டாலும் திட்டமிட்டு செயல்பட்டால் அதனை சமாளிக்க முடியும். பதினாலாம் தேதி உங்களுக்கு உகந்த நாளாக இல்லை. இன்றைய நாள் சுமூகமாக இருக்க நீங்கள் அனுசரித்து நடந்துக்கிறணும்.
தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இந்த வாரத்தில் சந்திரன் ராசியிலிருந்து நான்காவது வீட்டில் ராகு இருக்குது. இந்த வாரம் உங்கள் உடல்நலம் சற்று பாதிக்கப்படுது. அதிக பயணம் செய்கிறது உங்கள் இயல்பில் சில எரிச்சலை ஏற்படுத்துது. இந்த சூழ்நிலையில் உங்கள் ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பயணத்தை தவிர்த்துருங்க. புத்திசாலித்தனமான முதலீடுகள் மட்டுமே பலனளிக்கும். அதை நீங்கள் இந்த வாரம் புரிஞ்சுக்கிருவீங்க. இந்த நேரத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா
சம்பாதிச்ச பணத்தை சரியான இடத்துல கவனமாக முதலீடு செய்யணும். உங்கள் மனதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அனுபவம் வாய்ந்த அல்லது பெரியவரின் உதவியை பெறலாம். உங்கள் பெற்றோரின் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தா இந்த வாரம் அது மேம்படும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாகனம் அல்லது சொத்து வாங்க திட்டம் போடலாம். தொழில் ரீதியாக இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். இந்த ராசிக்காரவங்க பலருக்கு வெளிநாட்டு பயணம் செய்ய பல சுப வாய்ப்புகள் கிடைக்கும். புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளையில் உங்கள் வளர்ச்சிக்கான பல பொருத்தமான ஆதாரங்களை நீங்கள் நிறுவ முடியும். பொறியியல், மருத்துவம், சட்டம் இதெல்லாம் படிச்சிங்கன்னா இந்த வாரம் சிறப்பான வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் தகவல் தொழில்நுட்பம், மேலாண்மை, பயோடெக்னாலஜி இதெல்லாம் படிச்சிங்கன்னா கொஞ்சம் கடினமாக உழைச்சா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். வியாழக்கிழமை அன்னைக்கு வயதான பிராமணருக்கு அன்னதானம் செஞ்சால் அதுவே பரிகாரமாக பார்க்கப்படுது.
சோதனைகள் சாதனைகளாக மாறும் வாரம் இந்த வாரம். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி செவ்வாய் ராசியை பார்க்குறாரு. பாக்கியாதிபதி சூரியன் ஆட்சி. முக்கிய கிரகங்கள் தனுசு ராசிக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. எண்ணங்களும் முயற்சிகளும் நிறைவேறும். ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். பொருள் பற்றாக்குறை அகலும். வீட்டில் அமைதி நிலவும். விலகிய சொந்தங்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. தந்தை வழி பூர்வீக சொத்து தொடர்பான வழக்குகளில் தீர்ப்பு சாதகமாகும். வீடு யோகம், வாகன யோகம், தொழில் முன்னேற்றம், புதிய வேலைவாய்ப்பு, எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளால் உபரி வருமானம் ஏற்படும். பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து கவலைகள் அதிகரிக்கும். புதிய வேற்றுமத நண்பர்கள் நண்பிகள் கிடைப்பாங்க. குடும்பத்துடன் விருந்து உபசார கேளிக்கைகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். ஆடம்பர பொருள் சேரும். திருமண முயற்சிகள் சாதகமாக மாறும். ஆரோக்கியம் சீராகும். வழக்குகள் ஒத்தி போகும். தேங்காய் மாலை அணிந்து விநாயகரை வழிபடணும்.
தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா தனுசு ராசி அன்பர்களுக்கு சகஜமான அணுகுமுறை இருக்கணும். வார தொடக்கத்திலேயே நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளணும். உங்கள் தொடர்பை அப்போ தான் கட்டுப்படுத்த முடியும். ஒன்பதாம் தேதி தடைகளையும் கஷ்டங்களையும் சமாளிக்க வேண்டி வரும். எத்தனை முயற்சி எடுத்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான வெற்றியை அளிக்கும். இருந்தாலும் முயற்சியை எடுக்கிறத விட வேணாம். பத்தாம் தேதி புதிய நண்பர்களையும் தொடர்புகளையும் உருவாக்கிக்கிருவீங்க. எந்த விஷயத்தையும் லேசாகவும் எளிதாகவும் எடுத்துக்கொள்வது சாதகமாக அமையும். எந்த ஒரு செயலையும் ஒன்றிற்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்படணும். உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். மனதில் குழப்பம் வேண்டாம். பிரார்த்தனைகள் மூலம் வெற்றி கிடைக்கும். பனிரெண்டாம் தேதி உங்கள் இலக்குகள் நிறைவேறும் என்றாலும் முறையான திட்டமிடுதல் இன்னும் சிறப்பான பலனை தரும். பதிமூணாம் தேதி சில மாற்றங்களும் சில பயணங்களும் இருக்கும். தொண்டு நடவடிக்கைகள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். சாதாரண செயலை ஆற்றுவதில் கூட தாமதங்கள் இருக்கும். பதினாலாம் தேதி சிந்தனை மிகுந்த நாளாக இருக்கும். உங்கள் இலக்குகளை திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. இதுவரை அந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கான அடுத்த ஏழு நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்ன நடக்குன்றதை பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.